ஊடகங்களையும் பத்திரிகைகளை மட்டும் சந்தித்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்களை 3 ஆண்டு காலத்தில் சொன்ன கருத்துக்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு தற்குறி எப்படி பேசுவாரோ அதுபோலத்தான் அவருடைய ஒவ்வொரு கருத்தும் இருக்கிறது. முன்னுக்கு பின் முரணாக இருந்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி கருத்து சொல்லுகின்ற பொழுது என்னுடைய மனைவி கூட ஆளுமை மிக்கவர் என்று சொன்னவர், கடுமையாக விமர்சனம் செய்தவர். இப்படி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தற்குறி, இந்த தற்குறி ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. அடுத்தது, இவர் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் பல்வேறு விதமான செய்திகளை சொன்னார். அவர் சொன்ன பொழுது, இந்த தேர்தலில் தமிழகத்தில் 25 சீட்டுகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சியில் தலைமை இருக்கின்ற கூட்டணி வெற்றி பெறும் என்று சொன்னார். அதோடு மட்டுமல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடும் என்று சொன்னார். தேர்தல் முடிந்தது. நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று சொன்ன அண்ணாமலையை நான் கேட்கிறேன், முடிந்த பின்பு 25 இடம் வேண்டாம், ஒரு இடமாவது வெற்றி பெற்றீர்களா? ஒரு இடமாவது வெற்றி பெற்றிருக்கிறீர்களா? ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற கன்னியாகுமரி தொகுதியும் நீங்கள் தலைமை பொறுப்பேற்ற பின்பு அதுவும் தோற்றிருக்கிறது. அப்படி வெற்றி பெற்ற தொகுதியும் தோற்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவருக்கு பயம் வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால், தமிழகத்தில் தான் தோன்றித்தனமாக பேசுகின்ற காரணத்தினால் இந்த தலைமை பொறுப்பு நமக்கு தொடர்ந்து இருக்காது, இருக்கின்ற வரையில் எதையாவது கருத்துக்களை சொல்லிவிட்டு செல்லலாம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தலைமை உணர்ந்து விரைவில் அவர் இந்த தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காகத்தான் அவரை எப்படி வெளியேற்றுவது என்று பார்த்து ஏதோ லண்டனுக்கு படிப்பதற்கு செல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். போற்றுதற்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அரசியல் பின்புலம் இல்லாதவர், ஒரு சாதாரண தொண்டராக இருந்து தன்னுடைய உழைப்பால் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் உழைத்து, 40-50 ஆண்டு காலம், ஏனென்று சொன்னால் கட்சி ஆரம்பித்த பொழுதே அவர் சிலுவம்பாளையத்தினுடைய கிளை செயலாளர் பொறுப்பேற்றுக் கொண்டவர். அப்படி பார்க்கின்ற பொழுது 52 ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தன்னுடைய கொள்கையிலிருந்து பிறழாமல், ஏற்றுக்கொண்ட தலைமையிலிருந்து பிறழாமல் ஒரே முகத்தோடு தமிழக மக்களுடைய உணர்வுகளை மதித்து அவர் அரசியல் செய்து வந்த காரணத்தினால்தான் எந்த விதமான அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவர் இன்று ஒரு இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார்.
இவரை போல எங்கோ சுற்றிவிட்டு யாருடைய சிபாரிசினாலோ மாநில தலைவருக்கு வந்து விடவில்லை. அவருடைய வரலாறையும் இவருடைய வரலாறையும் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வரலாறு. இவர் சொல்லுவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை. 2026இல் அதிமுக 4வது இடத்துக்கு சென்றுவிடும் என்று சொல்லுகிறார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், 2026இல் அப்பொழுதும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் தேர்தல். அதிலே வெற்றி பெறுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி கட்டிலே அமர்வது போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரஜினிகாந்த் அவர்கள் பேசும்பொழுது 12 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியில் இல்லைனா கூட கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருந்தார் கலைஞர் ஆகட்டும், அடுத்து இப்போ ஸ்டாலினையும் குறித்து சொல்றாரு. சிலர் 5 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லைனா கூட ரொம்ப தடுமாறிடுறாங்க, தலைமை இல்லாததை போல் அவர் வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்.
திரு ரஜினிகாந்த் அவர்கள் போகின்ற இடத்தில் அங்கே இருக்கின்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கென்று சில கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நபர். வரலாற்றை அவர் பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீண்ட காலமாக தலைமை பொறுப்பில் இருந்தவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள். அந்த தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பொழுதே அதற்கு அடுத்த தலைமை ஏற்கக்கூடிய ஒரு சூழலை தன் மகனுக்கு உருவாக்கி கொடுத்து பல்வேறு நிலைகளில் அவரை உயர்த்தி கொண்டு வந்தார். அவர் ஆட்சி பொறுப்பில் ஏற்ற பொழுது முதலில் அவருக்கு இளைஞரணி மாநில செயலாளர் பொறுப்பை கொடுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வைத்தார். அங்கே இருக்கின்ற தலைவர்களெல்லாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து அவரை மாநிலம் முழுவதும் ஒரு இளைஞர் தலைவர் என்பதை உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்து அதில் வெற்றி கண்டார். அடுத்ததாக தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்த பொழுது தன்னுடைய மகனை அழைத்து வந்து சட்டமன்ற உறுப்பினராகி துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவருடைய நல்ல துறை உள்ளாட்சித்துறையை கொடுத்து நிர்வாகத்திலேயும் அவர் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார். இப்படி எல்லா வகையிலேயும் தன்னுடைய மகனை தனக்கு அடுத்தபடியாக அவர்தான் வருவார், வர வேண்டும் என்று அடுத்த கட்ட தலைவர்களை எல்லாம் சரி செய்து அவர் மறைகின்ற நேரத்தில் அந்த தலைமை பொறுப்பை அவரிடத்திலே ஒப்படைத்து சென்று விட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே அந்த கட்சியுடைய தலைவராக இருந்தவர் திரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி, அவரோடு பயணம் செய்து 30-40 ஆண்டு காலமாக அரசிலிருந்து இளைஞரணி செயலாளராக, மேயராக, சட்டமன்ற உறுப்பினராக, துணை முதலமைச்சராக இத்தனை பதவிகளும் அவருடைய பார்வையில் கிடைத்து இந்த கட்சிக்கு தலைமையேற்று தேர்தலை சந்தித்து முதலமைச்சராயிருக்கிறார். ஆனால் இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர் இருக்கின்ற பின்புலத்தில் அவர் வந்திருக்கிறாரா என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் திரு ரஜினிகாந்துக்கு சொல்லுகிறேன், அவர் அப்படி வரவில்லை. சாதாரண விவசாயி. அவராகவே புரட்சித் தலைவர் மீது இருக்கின்ற பற்றின் பாசத்தின் காரணமாக புரட்சித் தலைவரை நேரடியாக சந்திக்காமலேயே அவர் உருவாக்கிய இயக்கத்தை கொடியேற்றி அங்கே ஒரு தொண்டனாக தன்னை இணைத்து கொண்டு 52 காலம் இந்த இயக்கத்திற்காக உழைத்து படிப்படியாக முன்னேறி இருக்கிறார். ஒரு கிளைச்செயலாளர் என்று சொன்னால் அந்த பகுதியிலே இருக்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அவரை கிளைச்செயலாளர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக ஒன்றிய செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அப்பொழுது கழகத்திலே உள்கட்சி தேர்தல் வருகிறது. அந்த உள்கட்சி தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஒன்றிய செயலாளர் வருகிறார். அடுத்தது மாவட்ட செயலாளர் வருகிறார் என்று சொன்னால் உள்கட்சி தேர்தலில் மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வருகிறார். அடுத்து தலைமை நிலை செயலாளர் தலைமை கழகத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அப்பொழுது கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இவருடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து நல்ல நிர்வாகி, நல்ல தொண்டர் என்று அங்கீகாரம் கொடுத்து அவரை இந்த கட்சிக்கு அமைப்பு செயலராக, கொள்கை பரப்பு செயலாளர் கொண்டு வருகிறார். இப்படி கொண்டு வந்து அமைச்சர் பதவியும் கொடுத்து மறைகிறார். மறைந்த பின்பு பல்வேறு போராட்டத்திற்கு பின்பு இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் பொறுப்பேற்கிறார். எவ்வளவு போராட்டத்தை சந்தித்திருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பேற்பதற்கு ஒரு சிறு போராட்டத்தையாவது சந்தித்திருப்பாரா? திரு ரஜினிகாந்த் இதற்கெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு நடிகர். அவர் மேடையிலே வந்து நின்ற பொழுது அங்கே இருக்கின்ற தலைவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்படி சந்தோஷப்படுத்துவதற்காக தான் தோன்றித்தனமான கருத்துக்களை சொல்லிவிடக்கூடாது. அப்படிதான் சொன்னார். 96க்கு பின்பு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை ஆண்டவனே வந்தால் கூட காப்பாற்ற முடியாது என்று சொன்னார். அந்த ஆண்டவன் காப்பாற்றி தான் 10 ஆண்டு காலம் அடுத்ததாக நிரந்தர பொதுச் செயலாளர் இருந்து மறைந்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எனவே இவர் சொல்லுகின்ற கூற்றுக்கெல்லாம் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, யாரை, ஸ்டாலினை சந்தோஷப்படுத்துவதற்காக கொண்டது இல்லாமல், உழைப்பிலே உயர்ந்தவர் என்று வருகின்ற பொழுது தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்று திராவிட இயக்கத்தில் போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் உழைப்பிலே உயர்ந்து வந்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கி பொதுச் செயலானார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் மறைந்த பின்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தலைமை பொறுப்பேற்று கட்சியை காப்பாற்றுவதற்கு போராடி வெற்றி பெற்றார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பு இன்று தன்னந்தனியாக கட்சி நிர்வாகிகளோடு இணைந்து, கழக தொண்டர்களோடு இணைந்து போராடி வெற்றி பெற்று இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். இது ரஜினிகாந்திற்கு தெரியாது. அங்கே மற்றவர்களை மகிழ்ச்சி செய்ய வேண்டும், அதற்காக சில கருத்துக்களை சொல்லுகிறார்.
அதே போல் ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவில் வந்து சீனியர்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிக்கணுன்றாங்க. அதை முதல்வராகட்டும் எல்லாரும் வந்து மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க. அதே சமயம் துரைமுருகன் வெளியில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதே போல் வயசான பல்லு போனவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறதால இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்றாரு. இதன் மூலம் அந்த ரஜினியோட கருத்தை வந்து துரைமுருகன் வந்து எதிர்க்கிறார்ன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அதே சமயம் மற்றொரு புறம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லும் பொழுது அந்த ரஜினிகாந்தினுடைய கருத்தை ஆதரிக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. சீனியருங்க விலகி வழிவிட்டு எங்களை கைப்பிடிச்சி அழைச்சிட்டு போங்கன்ற ஒரு கருத்தை சொல்றாரு. அதன் மூலம் மறைமுகமாக வந்து துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் ஒதுக்க நினைக்கிறதா திமுக?
அதாவது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. திரு ஏவா வேலு அவர்கள் எழுதிய புத்தகத்தை வெளியீட்டு விழாவிலே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை பெற்றுக்கொள்வதற்காக கட்சியினுடைய தலைவர் திரு ஸ்டாலினுடைய அனுமதியோடு ஈவா அவர்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார். எங்களுக்கு வருகிற சந்தேகம் என்னவென்று சொன்னால், ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டிய கருத்தை நேரடியாக பொது மேடையிலே சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால் திரு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இந்த சீனியர்களை வெளியேற்றுவதற்கு ஒரு அச்சாரத்தை, ஒரு பிள்ளையார் சுழியை திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். அதற்குரிய காரண காரியங்களும் சரியாகவே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்சிக்கு கடுமையாக உழைத்தவர் திரு துரைமுருகன் அவர்கள். துரைமுருகன் அவர்களை வளர்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், வளர்த்து ஆளாக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்து ஆளாக்கினாலும் கூட திரு துரைமுருகன் அவர்கள் எனக்கு எம்ஜிஆர் அனைத்தும் கொடுத்தார், ஆனால் எனக்கு தலைவர் என்னுடைய தலைவர் கருணாநிதி தான் என்று திரு துரைமுருகன் அவர்கள் சொன்னார்கள். அப்படி தனக்கு தலைவர் கருணாநிதி என்று சொன்ன ஒரு நல்ல பிடிப்புள்ள ஒரு தலைவரை, ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவரை 1000 பேருக்கு முன்பாக ஒரு சம்பந்தமில்லாத ஒரு மூன்றாவது மனிதர் அவமானப்படுத்துகின்ற வகையிலே ஒரு கருத்தை சொல்லுகிறார். அவர் ஒரு சீனியர், பழைய மாணவர்கள், திறமை உள்ளவர்கள், அவர்களை எல்லாம் இன்னும் தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ற ஒரு வினா எழுப்புகிறார். அதை வினா எழுப்புகின்ற பொழுது திரு ஸ்டாலின் உள்பட அந்த மேடையில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் சிரிக்கிறார்கள் என்று சொன்னால், தன் பக்கத்திலே அருகாமையில் இருக்கின்ற இரண்டாம் நிலையிலே இருக்கின்ற ஒரு தலைவரை அவர் அவமானப்படுத்துகின்றது போல் பேசுகிறாரே, நாம் சிரிக்கலாமா என்று அவர்கள் சிந்திக்காமல் சிரிக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் சொல்லித்தான் அவர் செய்திருக்கிறார்.
திரு ஸ்டாலின் அவர் சொல்லித்தான் செய்திருக்கிறார். அப்படி சொல்லி செய்தவர் அதற்கு வழிமொழிவதைப் போல அடுத்த நாள் ஒரு நிகழ்ச்சியிலே அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் அந்த பொறியாளர் மேடையில் என்ன சொல்லுகிறார்? நேற்று நடந்த நிகழ்ச்சியிலே பார்த்திருப்பீர்கள். நடிகர் ரஜினிகாந்த் ஒரு கருத்தை சொன்னபொழுது கரகோஷம் செய்து கைத்தட்டினார்கள், வரவேற்றார்கள். அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. எனவே மூத்தவர்கள் வழிவிட்டு எங்கள் கையை பிடித்து அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்ததை, அந்த கருத்தை ரஜினிகாந்த் சொல்லுகிறார். ரஜினிகாந்த் சொன்னதை வழிமொழிந்து திரு உதயநிதி சொல்லுகிறார். ஆக இந்த இயக்கத்திற்கு நீண்ட காலம் உழைத்த ஒரு நல்ல இரண்டாம் நிலை தலைவரை இந்த தந்தையும் மகனும் சேர்த்து அவமானப்படுத்துகிறார்கள். அது துரைமுருகன் மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற அத்தனை முன்னணி தலைவர்களையும் அவமானப்படுத்துவதாகத்தான் பொருள். நான் இங்கே ஒரு கேள்வியை அவர்களிடத்தில் வைக்க விரும்புகிறேன். சீனியர்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லுகின்ற ரஜினிகாந்த் சொன்ன கருத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட ஸ்டாலின் அவர்களே, இந்த இயக்கத்தில் நீங்களும் ஒரு சீனியர். நீங்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு வெளியே செல்வீர்களா? அப்படி வெளியே செல்லுகின்ற பொழுது ஒரு திறமை மிக்க இளைஞரை முதலமைச்சராக்குவீர்களா? உன் தந்தை செய்த பணியைத்தானே நீங்களும் செய்வீர்கள். அப்படி உங்கள் தந்தை செய்த பணியை நீங்களும் செய்கிறீர்கள் என்று சொன்னால், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த வழித்தோன்றலாக வருகின்ற உங்கள் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற மற்ற தலைவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு அவர்களுக்கு அந்த மந்திரி பதவி, அமைச்சர் பதவி கொடுப்பீர்களா? உங்களுடைய மகனை துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ ஆக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெரியசாமி இருக்கிறார், திரு பெரியசாமி அமைச்சராக இருக்கிறார். அவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரை அமைச்சராக்குவாரா? இன்னும் நிறைய இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவருடைய பிள்ளைகள் எல்லாம் பல்வேறு பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாரா? தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம் கருணாநிதி குடும்பம். அவருடைய வாரிசு திரு ஸ்டாலின், அடுத்து அவருடைய வாரிசு திரு உதயநிதி ஸ்டாலின். இவர்கள் குடும்பத்திற்காக இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவர்கள் இப்பொழுது அவமானப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுகவின் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை எந்த இரண்டாம் நிலை தலைவனும் சந்தித்ததே கிடையாது. புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித் தலைவர் இருந்த காலத்திலும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும் சரி, இன்று பொதுச்செயலாளர் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் சரி, இரண்டாம் நிலை தலைவர்களை கொடுக்கின்ற மரியாதை திறம்பட கொடுத்து அவரிடத்திலே பணியை பெற்றக்கூடிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
இன்று காலையில் வந்து அது சம்மந்தமாக துரைமுருகன் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு சார். அதில் வந்து அவர் வந்து இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக தான் சொன்னேன், இதை யாரும் புகைச்சுவையாக மாற்றிடாதீங்க, இது வந்து ஒரு அடுக்குமொழியில் சொன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
யாரு?
துரைமுருகன் கொடுத்துருக்காரு சார்.
இந்த பேச்சு வந்து ஒரு நகைச்சுவைக்காக நான் சொன்னது, இதை வந்து புகைச்சுவையாக மாற்றிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொடுத்துருக்காரு சார். மேலே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவோடு சேர்ந்து திமுக மேலேயும் தான் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. என்னென்னா, திமுகவும் அதிமுகவும் தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி, அதை 26இல் வந்து அகற்றக்கூடிய வல்லமை பாஜகவுக்கு தான் உண்டு, இதுக்காக தொண்டர்கள் வந்து கடுமையாக உழைக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு கட்சியும் சேர்ந்து தான் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள்
திரு அண்ணாமலை அவர்கள் திராவிட இயக்கங்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். 50 ஆண்டு காலம் 67இலிருந்து இன்று வரை திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறது. அப்படி இன்று வரையில் இருக்கின்ற இந்த ஆட்சி தான், அதுவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் கடந்த 30 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறது. இந்த 30 ஆண்டு கால ஆட்சியில் இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்ற காலகட்டத்தில் இந்தியாவின் பல துறைகளில் முதன்மை மாநிலம் தமிழகம் என்பதை மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்து விருதுகளை வழங்கியிருக்கிறது. திரு அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாது. அது ஒரு தற்குறி. அந்த தற்குறிக்கு உண்மை நிலையெல்லாம் தெரியாது. தான் தோன்றித்தனமாக பேசுவதற்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஆட்சியில்தான் புரட்சி தலைவி அம்மாவில் ஆட்சி பொறுப்பில் இருந்தபொழுது இந்தியாவிலேயே கல்வியறிவில் 30இலே சென்றடையக்கூடிய அந்த பர்சன்டேஜ் 54% 19லேயே வந்துவிட்டது. அந்த அளவிற்கு கல்வியிலே முன்னேற்றம் அடைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. அதே மாதிரி சுகாதாரத்துறை, அதே மாதிரி நீர்வளத்துறை, எந்த துறை, மின்துறை எடுத்து எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் இன்று தமிழகம் இந்திய துணைக்கண்டத்தினுடைய மற்ற மாநிலங்களுடைய முதன்மை மாநிலமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 11 மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கிறது. அதையெல்லாம் வென்றெடுத்து தான் நம்முடைய தமிழகம் முதன்மையாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி? தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட இயக்கம் ஆட்சியுடைய சிறந்த ஆட்சியா, அல்லது இந்த 11 மாநிலங்களில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சிறந்த ஆட்சியா? ஏ தற்குறி, புரிகிறதா இல்லையா அண்ணாமலை? சொல்லுங்க.
சார்? அப்புறம் இந்த கந்திக்குப்பம் பள்ளிக்கூடத்தில் நடந்த பாலியல் தொந்தரவு சம்பந்தமாக குற்றவாளி கைது செஞ்சு அதுக்கப்புறம் அவருடைய உயிரிழப்பும் அவருடைய தந்தையுடைய மரணம் குறித்தும் சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் வலியுறுத்தி இருக்கு. அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இது வந்துங்க ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு செயல். அதுவும் நம்முடைய மாவட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய அவமானம். அதற்கு காரணம் இந்த ஆட்சியாளருடைய மெத்தன போக்கு தான். கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது தனியார் பள்ளியானாலும் சரி, அரசு பள்ளியானாலும் சரி, அந்த பள்ளியிலே ஒரு கேம்ப் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய கல்வித்துறை அதிகாரி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சிஓ என்ன செய்கிறார்? DO என்ன செய்கிறார்? ஏஓ என்ன செய்கிறார்?
கல்வித்துறையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? நீண்ட காலமாக நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இதையெல்லாம் கேட்பதற்கு ஆள் இல்லை. அப்படி கேட்பதற்கு ஆள் இல்லாத சூழல் எப்படி உருவாகிறது என்று சொன்னால் இந்த நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியில்லை. எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி தான், திரு ஸ்டாலின் தான். இன்று நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? கஞ்சா. அந்த கஞ்சா விநியோகம் என்பது ஒரு டீ கடையில் இருப்பது போல் வந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த ஆட்சியாளர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கட்டுப்படுத்த முடியாததற்கு காரணம் இந்த கஞ்சா விற்பவர்களே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்கள் தான் இருக்கிறார்கள். அது மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நிர்வாகத்தில் இருக்கின்றவர்களே இதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி காவல்துறை என்ன செய்ய முடியும்? காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அந்த காவல்துறை உடனே டிரான்ஸ்ஃபர் செய்து விடுகிறார்கள், மாறுதல் செய்து விடுகிறார்கள். இவ்வளவு பெரிய குற்ற நிகழ்வு நடப்பதற்கு ஆட்சியினுடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினால்தான் இது போன்ற வன்கொடுமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று ஒரு நிகழ்ச்சியில் விஜயகாந்த் பிரேமலதா வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதாவது நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பல பல துண்டுகளை உடஞ்சு கிடக்கு. அந்த பல அணிகளும் ப்ளஸ் பாமக, தேமுதிக எல்லாமே எல்லா கட்சியும் சேர்ந்திருந்தா நான் கண்டிப்பாக 20 சீட்டுக்கு மேலே வென்றிருப்போம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி தேர்தல் களத்திலே பல தேர்தல் களத்தில் நின்றிருக்கிற இயக்கம். கூட்டணி அமைத்தும் தேர்தலை சந்தித்திருக்கிறது, கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்திருக்கிறது. அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு அந்தந்த தேர்தல் வருகின்ற பொழுது இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கூட்டணி அமையும். அதே போல்தான் 2024 சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. நாம் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட வெற்றி பெற்ற கட்சிக்கு எதிரான கட்சி என்ற ஒரு நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. 1 கோடி வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படி பெற்றிருக்கின்ற நாம் அடுத்த தேர்தலில் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வலுவான இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். வருகிற 2026 அப்பொழுது நடைபெற இருக்கின்ற அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு யார் யார் வருகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு கூட்டணி அமைக்கப்பட்டு நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காங்க சார். அதாவது பல துண்டுகளாக உடஞ்சு கிடக்கிற அதிமுக வந்து ஒன்றா சேர்ந்தா கூடுதல் பலம் கிடைக்கும். அது பல துண்டுகளை உடஞ்சு கிடக்கிற அதிமுகவை ஒன்று சேர்த்தா கூடுதல் பலம் கிடைக்கும் அதிமுகவுக்கு என்ற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க.
அது அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களான்றது எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, இருக்குது சார், வீடியோ அனுப்பியிருக்காங்க. Okay okay.
அதிமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு வழங்குவதற்கு காரண கர்த்தாவாக இருக்கின்ற 1.5 கோடி தொண்டர்களிலிருந்தே பிரதிநிதியாக வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பொதுச் செயலாளரை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த இயக்கத்தில் எந்த பிளவும் இல்லை, எந்த சிதறலும் இல்லை. ஒட்டுமொத்தமாக ஒருமுகமாக பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய தலைமையின் கீழ் இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி தலித்துகள் வந்து என்றைக்குமே முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு. தமிழகத்தை பொறுத்தவரையிலும்.
மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் யார் ஒருவர் மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்று தேர்தலை சந்திக்கிறாரோ, மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்களோ, அவர்கள் நாட்டுடைய முதல்வராகலாம், பிரதமராகலாம். வாக்களிக்கின்ற மக்கள் வாக்களிக்கின்ற பொழுது ஜாதி பார்ப்பதில்லை, மதத்தை பார்ப்பதில்லை. இவர்கள் வேண்டும் என்று சொன்னால் <clears throat> மதம் பிரிகிறது, ஜாதி பிரிகிறது என்று சொல்வார்கள். அப்பொழுக்கற்ற வாக்காளர் பெருமக்கள் உண்மையான தன்னை நேசிக்கக்கூடிய தலைவனை அடையாளம் கண்டுவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த தலைவன் என்ன ஜாதி என்ன மதம் என்று வாக்காளர் பெருமக்கள் சிந்திப்பதே இல்லை. தான் அந்த தலைவனை ஏற்றுக்கொண்டால் அந்த தலைவனுக்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படித்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஏற்றுக்கொண்டு வாக்களித்து புரட்சித் தலைவர் மறைகின்ற வரையில் முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன ஜாதி என்ன மதம் என்று யாரும் கேட்கவே இல்லை. மாறாக தன்னுடைய துயரை தீர்க்கக்கூடிய ஒரு தலைவன் என்று மக்கள் நினைத்தார்கள், முடிவு செய்தார்கள், வாக்களித்தார்கள், வெற்றி பெற்றார். நிரந்தர முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சராக இருந்து மறைந்தார். அதே போதுதான் திருமாவளவனும் அனைவரும் ஏற்றுக்கொண்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே அவர் தன்னை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக ஒரு காலத்தில் அவர் முடியாது என்பதை கூட நிச்சயமாக முடிக்க முடியும்.